Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இந்த உலகில் விடுவிக்கப்படாத விந்தை மர்மங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் உலக அதிசய வரைபடம். அது குறித்து தான் இன்றைய எபிசோடில் பேச போகிறோம். துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரம், அங்கு டோபாக்கி அரண்மனையில் உள்ள ஒரு நூலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த நூலகத்தில் உள்ள புத்தகங்களை தூசி தட்டி புதுசாக நம்பர் போட்டு பட்டியலிடுற வேலை படு பிஸியாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஜெர்மனியைச் சேர்ந்த குஸ்தான் டீஸ்மான் அப்படின்ற அறிஞர் இந்த வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த புத்தக குவியலில் இருந்து தூசியும் தும்புமா இருந்த ஒரு புத்தகத்தை அவர் கையில் எடுக்கிறார். அது புத்தகம் இல்லை, வர வரைபடம், உலக வரைபடம். கேசல் அப்படின்ற மானோட தோலில் இருந்து வரையப்பட்ட ஒரு பழங்கால வரைபடம். அது ஆயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டில் உருவாக்கப்பட்டிருந்தது. வரைபடத்துக்கு கீழே ப்ரீ ரைஸ் அப்படின்றவரோட கையெழுத்து இருந்துச்சு. அந்த வரைபடத்தை பார்த்த கு குஸ்தான் டீஸ்மார்க்குக்கு தூக்கி வாரி போட்டுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் பார்க்கலாம். அந்த வரைபடத்தில் தென் துருவத்தில் இருக்கிற அண்டார்டிகா பனிக்கண்டம் அழகாக தெளிவாக எந்தெந்த இடத்துல மேடு, எந்தெந்த இடத்துல பள்ளம் அப்படின்னு சரியாக வரையப்பட்டு இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் வருஷம் ஜேம்ஸ் குக்கு அண்டார்டிகா பனிக்கண்டத்தில் காலடி எடுத்து வச்சார். அப்படி இருக்கும்போது ஐநூ ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணில் உருவாக்கப்பட்ட வரை வரைபடத்தில் அண்டார்டிகாவை எப்படி துல்லியமாக வரைஞ்சிருக்க முடியும் அப்படின்றது தான் அதிசயம். இந்த ஆச்சரியம் இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் நீடிக்குது. பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த ப்ரீரைஸ் வரைபடத்தில் அமெரிக்க கண்டத்தோட படம் இருக்குது. தென் அமெரிக்கா ரொம்ப ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுலேயும் தென் அமெரிக்காவும் ஆப்பிரிக்காவும் சரியான அளவில் ஏற்ற இறக்கத்தோட இப்போ உலகத்தில் இருக்கிற நவீன மேப்புகளோட போட்டி போடுற விதத்தில் இருக்கிறது இன்னும் ஆச்சரியம்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த பழைய மேப்பில் மூணில் ஒரு பங்கு தான் மிஞ்சி இருக்குது. மிச்ச பகுதியும் அழியாமல் இருந்திருந்தால் இன்னும் பல ஆச்சரியங்கள் நமக்கு இருந்திருக்கும். ப்ரீரைஸ் அப்படின்றவர் யாருன்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே எழும்பி இருக்கும் இல்லையா? ப்ரீரைஸ் துருக்கி ஆட்டோமான் பேரரசில் வாழ்ந்த மிகச்சிறந்த கடற்படை அட்மிரல் அவர். அவரோட முழு பெயர் முகமது மொகைதீன் ப்ரீ. இவர் அட்மிரல் மட்டும் இல்லை, அந்த காலத்தில் மிகச்சிறந்த கப்பல் ஓட்டும் நேவிகேட்டர், புவியியல் அறிஞர், வரைபட கலைஞர் அப்படின்னு பல முகங்களோடு வாழ்ந்திருக்கிறார். ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணில் இவர் உருவாக்கின அந்த வரைபடத்தை அப்போதைய ஆட்டோமன் பேரரசர் சுல்தான் முதலாம் செலிமுக்கு ப்ரீ ரைஸ் பரிசாக தந்திருக்கிறார். வரைபடத்தில் தனது கையெழுத்து போட்டிருக்கிற ப்ரீ ரைஸ் அது மொகரம் தொள்ளாயிரத்தி பத்தொம்பது அப்படின்னு மாதம் வருஷத்தையும் குறிப்பிட்டிருக்கார். அதன்படி கணக்கு போட்டு பார்த்தா இந்த மேப்பை அவர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணாம் வருஷம்தான் உருவாக்கி இருக்காருன்னு தெளிவாக தெரியுது. சுல்தானுக்கு அவர் பரிசாக தந்த அந்த வரைபடம் தான் கடைசியில் இஸ்தான்புல் டோபாக்கி அரண்மனை நூலகத்துக்கு எப்படியோ வந்து சேர்ந்துருக்கு. இந்த அதிசய மேப்பை வரைஞ்ச ப்ரீ ரைஸ் துருக்கி நாட்டில் கலிபோலி பகுதியில் பிறந்தவர். இவரோட அப்பா மாமா ரெண்டு பேரும் ஆட்டோமான் பேரரசில் முக்கிய பதவிகளில் இருந்தவங்க. ஒரு கட்டத்தில் துருக்கி நாட்டுக்கும் இத்தாலி நாட்டில் இருக்கிற வெனிஸ் என்ற பகுதி அரசுக்கும் இடையே போர் நிக வெடிச்சுது. அந்த போரில் ப்ரீ ரைஸ் கடற்படை அதிகாரியாக கலந்துக்கிட்டார். இந்த சண்டையின் காரணமாக நிறைய நண்பர்களை அவர் இழந்துட்டார். இதனால் சலிச்சு போன அவர் கடற்படை வேலைக்கு குட் பை சொல்லிட்டு இஸ்தான்புல் நகரத்துக்கு வந்தார். அங்கே கிராண்ட் பஜார் பகுதியில் ஒரு ஸ்டுடியோ அமைச்சு வரைபடங்களை வரைகிற வேலையில் இறங்கினார். ப்ரீ ரைஸோட மாமா கமால் ரைஸ் மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட நபராக இருந்தார். அவர் ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்றாம் வருஷம் ஸ்பெயின் நாட்டில் வலன்சியா பகுதியில் கடல் பகுதியில் ஸ்பெயின் நாட்டினுடைய ஏழு கப்பல்களை வழிமறித்து தாக்கினார். அந்த கப்பல்களில் இருந்த சில மேப்புகள் அவர்கிட்ட சிக்கிச்சு. அதை கொண்டு வந்து மருமகன் ப்ரீ ரைஸ்கிட்ட கொடுத்தார். அந்த வரைபடங்களும் ப்ரீ ரைஸ் அவரோட வரைபடத்தை வரைவதற்கு உதவியாக இருந்திருக்கு. நான் வரைஞ்ச இந்த வரைபடம் மொத்தம் இருபது வ வரைபடங்களை பார்த்து அதன் உதவியோடு வரையப்பட்டது அப்படின்னு ப்ரீ ரைஸ் அவருடைய வரைபடத்திலே குறிப்பிட்டிருக்கார். எட்டு ஸ்பானிய வரைபடங்கள், நாலு போர்ச்சுகீசிய வரைபடங்கள், ஒரு இந்திய வரைபடம், பல பல அரபு வரைபடங்களை பயன்படுத்தி அதை பார்த்து தான் ப்ரீ ரைஸ் அவரோட அதிசய வரைபடத்தை உருவாக்கியிருக்கார்.
இதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் போய் வந்ததாக சொன்ன ஒரு கைதிகிட்ட இருந்து தகவல் வாங்கி அந்த தகவலின் அடிப்படையில் ப்ரீரைஸ் இந்த வரைபடத்தை தயாரித்தார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இது போக சில பழமையான மேப்புகளும் ப்ரீரைஸ்கிட்ட அந்த காலத்தில் இருந்திருக்கு. சரி, ப்ரீரைஸுக்கு முன்னாடியே பல விதமான மேப்புகள் இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கு தெரியுது. அதில் கொலம்பஸ் காலத்து மேப்பும் ஒன்று. இந்த மேப்பை தயாரித்தவர் ஜெர்மனியை சேர்ந்த ஹென்ரிகல் ஹென்ரிகஸ் மார்டலஸ் அப்படின்றவர். இந்த மேப்பு ஆறு அடி நீளம் மூன்று அடி உயரம் உள்ள மேப்பு. இந்த மேப்பில் லத்தீன் மொழியில் ஹென்ரிகஸ் மார்டலஸ் எழுதின குறிப்புகளும் இருந்துச்சு. உலக வரலாற்றில் அமெரிக்கான்ற பெயர் முதன் முதலாக குறிப்பிட்ட மேப் இந்த மேப்பு தான். கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிக்க மிக உதவியாக இருந்ததுக்கும் இந்த மேப்பு தான் காரணம். இது போல் கொலம்பஸ் அட்லாண்டிக் கடலை கடந்து மேற்கிந்திய தீவுகளுக்கு போய் சேர்ந்தபோது அவரும் ஒரு மேப்பை உருவாக்கியிருக்கார். அந்த கொலம்பஸோட மேப்பு என்ன ஆச்சுன்னு இதுவரை யாருக்கும் தெரியல. பல நூற்றாண்டுகளாக அந்த பல பேர் அதை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னையே அட்லாண்டிக் கடலுக்கு அப்பால் ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்குது அப்படின்றது போர்ச்சுகல் நாட்டுக்காரங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸ்பெயின் நாட்டுக்காரங்களுக்கும் அரசல் புரசலாக இந்த விஷயம் தெரியும். ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டை சேர்ந்த ஒரு பழங்கால மேப்பு ஸ்பெயின் நாட்டோட தலைநகரான மாட்ரில் மாட்ரிட்டில் உள்ள கடற்படை மியூசியத்தில் இப்போவும் இருக்குது. சரி, இப்போ திரும்பவும் ப்ரீரைஸுக்கு வருவோம். அவர் வரைஞ்ச வரைபடத்தில் இருக்கிற அண்டார்டிகா பகுதி தான் இப்போ கூட பலரை ஆச்சரியப்படுத்திக்கிட்டு வருது. அமெரிக்க விமானப்படையைச் சேர்ந்த கேப்டன் டொராண்டோ டபிள்யூ பரோஸ் அப்படின்றவர் ப்ரீரைஸோட நகல் மேப்போட ஒரு முறை அண்டார்டிகா பகுதி மேலே விமானத்தில் பறந்தார். வானத்தில் பறந்தபடியே கீழே இருக்கிற அண்டார்டிகா தரைப்பகுதியும் வரைபடத்தையும் அவர் ஒப்பிட்டு பார்க்குறாரு. எவ்வளவு துல்லியமாக இந்த தரை அமைப்போட ப்ரீரைஸ் மேப்பு ஒத்து போனது. வானத்தில் பறந்துட்டு பார்த்தா தான் இந்த மாதிரி துல்லியமான மேப்பை உருவாக்க முடியும். உலகத்திலேயே இருபதாம் நூற்றாண்டில் தான் மனுஷன் விமானத்தில் பறக்கவே ஆரம்பித்தான். அப்படி இருக்க அவ்வளோ துல்லியமாக அண்டார்டிகாவை ப்ரீரைஸ் எப்படி பதிவு செஞ்சார் அப்படின்னு ஆச்சரியப்படுறார் கேப்டன் டொராண்டோ டபிள்யூ பரோஸ். அண்டார்டிகா பற்றின ப்ரீரைஸ் மேப் சித்தரிப்பு அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அது என்னை ஆச்சரியப்படுத்திடுச்சு அப்படின்னு கேப்டன் டொராண்டோ டபிள்யூ பரோஸ் சொல்லியிருக்காரு. அண்டார்டிகாவில் இருக்கிற குயின் மேட்லண்ட் பகுதி, பிரின்ஸ் மார்த்தா கடற்கரை, இதெல்லாம் கூட அவ்வளோ நுணுக்கமாக அவர் மேப்பில் அந்த காலத்திலே பதிவு செஞ்சிருக்காரு. அவரோட அதிசய வரைபடத்தில் லேப்ரடார், நியூ பவுண்ட்லாண்டு பகுதி, கியூபா, மத்திய அமெரிக்காவோட சில பகுதிகள், வெனிசுலா மாதிரியான இடங்களும் இருக்கிறது தான் இன்னும் அதிசயம்.
பிரீரைஸ் அந்த காலத்திலே கிரேக்க மொழி, இத்தாலிய மொழி, ஸ்பானிஷ் மொழி உள்பட பல மொழிகளை தெரிஞ்சு வச்சுருந்துருக்கார். வரைபடம் மட்டுமல்ல, அந்த காலத்தில் கித்தாப் பாஹ்ரிய அப்படின்ற பேரில் கப்பல் நேவிகேஷன் புத்தகத்தையும் அவர் எழுதியிருக்கார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டில் பிரீரைஸ் இன்னொரு மேப்பையும் உருவாக்கியிருக்கார். அந்த மேப்பில் ஆறில் ஒரு பகுதி தான் இப்போ கிடைச்சிருக்கு, மற்ற பாகங்களெல்லாம் அழிஞ்சு போச்சு. அந்த மேப்பு முழுசாக கிடைச்சிருந்தால் பழங்காலத்து உலகத்தை பற்றி இன்னும் சில அதிசய தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கும். ப்ரீரைஸோட மார்பளவு சிலை இப்போவும் துருக்கி நாட்டு கடற்படை மியூசியத்தில் இருக்குது. அவரோட புகழ்பெற்ற அதிசய வரைபடம் இஸ்தான்புல் நகரத்தில் இருக்கிற டோபாக்கி அரண்மனை நூலகத்தில் ஒரு காலத்தில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ பா மக்கள் பார்க்க முடியாதபடி அதை எடுத்து உள்ளே எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இருந்தாலும் கூட இன்னும் பல பேரை ஆச்சரியப்படுத்திக்கிட்டு இருக்கு அந்த ப்ரீரைஸ் அதிசய மேப்பு. இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.